கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யுத்தத்துக்கு போனால் சொல்லுவார்கள் என்ன தெரியுமா? எனக்கு முன்னால் காஃபிர்கள் 1,00,000 பேர் வந்தால், என்னை எதிர்ப்பதற்காக வேண்டி 1,00,000 காஃபிர்கள் வந்தாலும் நான் ஒரு தனி மனிதனாக நின்று அவர்கள் அனைவரையும் எதிர்ப்பேன் என்று சொல்லுவார்கள். சஹாபாக்கள் கேட்பார்கள், 1,00,000 பேரை எப்படி உங்களால் எதிர்க்க முடியும்? சொல்லுவார்கள் ஹாலித் இப்னு வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இன்னி அத்குருல்லாஹ வ அன ஹய்யுன் ஃபஹும் அம்வாத். நான் அல்லாஹ்வை திக்ர் செய்கிறேன், எனவே நான் உயிருள்ள ஒரு மனிதன். அல்லாஹ்வை திக்ர் செய்யாத, அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தாத இந்த காஃபிர்கள் எனக்கு முன்னால் ஒரு தூசிக்கு கூட இடையில்லாதவர்கள் என்பதாக சொல்வார்கள். அந்த காஃபிர்களுக்கு நான் அஞ்ச மாட்டேன் என்பதாக. கண்ணியமான பெரியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் மீது அவ்வளவு நம்பிக்கை இருந்தது. ஹசன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களையும் கூட்டிக் கொண்டு அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலா என்ற இடத்துக்கு போவார்கள். போய் சொல்லுவார்கள், மகன் ஹுசைனே, இந்த இடத்தில் தான் ஒரு நாள் நீங்களும் உங்களுடைய குடும்பமும் வெட்டப்படுவீர்கள், கொல்லப்படுவீர்கள் என்று சொல்லுவார்கள். ஆனால் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு நன்றாக தெரிந்திருந்தது நான் கொல்லப்படுவேன் என்று. நபி அவர்களுடைய வார்த்தை மீது யகீன் இருந்தது. கண்ணியமானவர்களே, தன்னுடைய முழு குடும்பத்தையும் கூட்டிக் கொண்டு போனார்கள். அந்த கர்பலா என்ற இடத்துக்கு போய் ஷஹீதாகினார்கள். ஒரு நாள் மதீனாவில் சத்தம் கேட்குகிறது, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வஃபாத்தாகி விட்டார்கள் என்று மக்கள் எல்லாம் பீதி அடைகிறார்கள். அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மயக்கத்திலிருந்து எழுந்து சொன்னார்கள், நான் வஃபாத்தாகவில்லை. எப்பொழுது நான் வஃபாத்தாகுவேன் என்றால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சுபஹுடைய தொழுகைக்காக வேண்டி ஒரு நாள் நான் எழுந்து மஸ்ஜிதுக்கு வரும்போது அபு முல்ஜிம் என்ற ஒருவன் என்னை கத்தியால் குத்துவார், அப்பொழுதுதான் நான் ஷஹீதாகுவேன். நபி அவர்களுடைய வார்த்தையின் மீது நம்பிக்கை. எத்தனையோ பேர் இருக்கிறோம், துஆ கேட்கிறோம், ஆனால் துஆ கபூலாகுவதில்லை, துஆ கபூலாகுவது கிடையாது. காரணம் என்ன சகோதரர்களே? துஆவின் மீது, அல்லாஹ்வின் மீது எங்களுடைய யகீன் குறைபாடாக இருக்கிறது. அல்லாஹ் நம்பிக்கையை தான் பார்க்குகிறான். இந்த மனிதன் எவ்வளவு தூரம் என் மீது நம்பிக்கை வைத்திருக்கிறான்.